அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, வருகிற ஜூலை மாதம் 4ஆம் தேதி அன்று ஒடுக்கப்பட்டோரின் உரிமை மீட்பு பேரணியும் மாநாடும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். இது எதற்காக இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் அதனுடைய காரண காரியங்களையும் கூட உங்களிலே அதிகமானவர்கள் அறிந்து வைத்திருக்கிறீர்கள். இப்போது உங்களுடைய கவனத்திற்கு சொல்ல வேண்டிய, நீங்கள் அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான சில செய்திகளை மாத்திரம் உங்கள் மத்தியிலே தமிழ்நாடு Thowheedh ஜமாஅத்தின் சார்பாக நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். முதலாவதாக, இந்த மாநாட்டினுடைய நோக்கம் நமக்கு தனி இட ஒதுக்கீடு பெறுவது. இந்த தனி இட ஒதுக்கீடு பெற்றால் நமக்கு என்ன கிடைக்கும், பெறவில்லை என்று சொன்னால் நமக்கு என்ன பாதிப்பு ஏற்படும், இதை முதல்ல நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடஒதுக்கீடுனா என்னென்ன விளங்கலன்னு சொன்னா அதற்காக போய் போராட்டத்தில் கலந்து கொள்ளணுங்கிற எண்ணம் யாருக்குமே வராது. அப்ப இந்த இடஒதுக்கீடு என்று நம்ம கேட்கிறோமே, அது என்ன, இடஒதுக்கீடுனா என்னன்னு புரியணுமா இல்லையா? இப்ப நம்ம முதலாவது நமக்கு தேவை கல்வி தேவை. உயர்கல்வி நம்ம எல்லாம் படிக்கணும். ஆனா நம்முடைய நிலைமையை நீங்க எடுத்து பார்த்தீர்களேயானால் மற்ற எல்லா சமுதாயங்களை விடவும் நம்ம தான் முஸ்லிம் சமுதாயம் தான் உயர்கல்வி படிக்கிறதுல பின்தங்கி இருக்கிறோம். டாக்டர்களை எடுத்துக்கொண்டோமையானால் நம்ம சமுதாயம் தான் கம்மியா இருக்கிறது. என்ஜினியர்களை எடுத்துக்கொண்டோமையானால், IAS, IPS, IFS போன்ற படிப்புகளை எடுத்துக்கொண்டோமையானால் நம்முடைய சமுதாயம் தான் எல்லா சமுதாய மக்களை விடவும் குறைந்த எண்ணிக்கையில படிக்கிறாங்க. இந்த குறைந்த எண்ணிக்கையில் நம்ம படிக்கிறதுக்கு என்ன காரணம்? நமக்கு மூளை இல்லாதது காரணமா? மூளை இல்லாட்டி தானே படிப்பு வராது. நம்ம படிக்கல என்று சொன்னா நமக்கு மற்ற சமுதாயத்தை விட அறிவு கம்மி, சிந்தனை கம்மி என்ற காரணத்தினால் நம்ம படிக்கலையா, அல்லது வேற காரணமா? இதை நம்ம எடை போடணும். இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற சமுதாயங்கள்லயே முஸ்லிம் சமுதாயம் தான் அறிவுலையும் ஆற்றலையும் சிந்தனையிலையும் கூடுதல் தகுதியில இருக்கிறது என்பதை யாருமே மறுக்க முடியாது.
சுதந்திர இந்தியாவுக்காக போராட்டம் நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலையும் அதற்கு முந்தைய காலகட்டத்திலையும் நீங்க எடுத்து பார்த்தீர்களேயானால் மற்ற சமுதாய மக்களை விட நம்ம சமுதாயத்தில் உள்ளவங்க தான் அதிகமா படிச்சிருந்தாங்க. 1900க்கு நீங்க போய் பாருங்க, அப்ப இந்தியாவுல பல தலைவர்கள் இருந்தாங்க, எல்லா சமுதாயத்திலும் இருந்தாங்க, எல்லா கட்சியிலும் இருந்தாங்க. வேறு வேறு சமுதாய தலைவர்கள் எல்லாம் படிக்காதவர்களா இருந்த நேரத்தில் முஸ்லீம் தலைவர்கள் எடுத்தா எல்லாம் படிச்சவங்களா இருப்பாங்க. பெரிய பெரிய படிப்பு படித்தவர்கள்லாம் நம்ம சமுதாயத்துல அதிகமாக இருந்தாங்க. அப்ப 1900, ஒரு 1000 ஆண்டுகளுக்கு அப்படி முன்னாடி நீங்க போனீங்கன்னு சொன்னா, 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி போனீங்கன்னு சொன்னா, இந்த சமுதாயம் தான் மற்ற எல்லா சமுதாயத்தை விட ரொம்ப படித்த சமுதாயமாக இருந்தது. அப்ப ஏன் நம்ம படிக்காம போயிட்டோம்? ரொம்ப படித்த சமுதாயமா தான் நம்ம இருந்தோம். நம்ம ஏன் படிக்காமல் போய்விட்டோம் என்று சொன்னால், வெள்ளைக்காரனை எதிர்க்கணுங்கிறதுக்காக வேண்டி நம்ம வெள்ளைக்காரன் படிப்பு வேணான்னு சொன்னோம். அன்னைக்கு இருந்த நம்ம அப்பன் பாட்டன்மார்கள், அன்றைக்கு வெள்ளைக்காரனுடைய கடைசி கட்டத்துல நம்ம நாட்டில் இருந்த நம்முடைய தலைவர்கள் என்ன சொன்னாங்க? படிப்புன்னு ஆங்கிலத்திலான படிப்பு இருக்குது, ஆங்கில வெள்ளைக்காரன் பாஷை தானே, ஓம் பாஷை நான் எதுதான் படிக்கணும், நாங்க படிக்க முடியாது. அப்ப படிச்சுக்கிட்டு இருந்தவன் வெளியே வந்துட்டான். நம்ம ஆளுக்க எதுக்காண்டி வெளியே வந்தான்? தேசத்துக்கு விடுதலை வாங்கணுங்கிறதுக்காக வேண்டி உன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டக்கூடிய படிப்பு எங்களுக்கு தேவையில்லை, நாங்க சுதந்திர இந்தியாவில் படிச்சுக்கிறோம் என்று சொல்லி படிச்சுக்கிட்டு இருந்தவன் வெளியே வந்துட்டான். அப்ப படிச்சுக்கிட்டு இருந்தவன் பாதியிலே படிப்பை விட்டு வந்த காரணத்தினாலையும் புதுசா யாரும் படிக்க வைக்காத காரணத்தினாலையும் நம்ம சமுதாயம் ஒரு 100 ஆண்டுக்கு முன்னாடி படிக்கிறத கை கழுவியது. எதுக்காக கை கழுவியது? நாட்டுக்காக கை கழுவியது, வெள்ளைக்காரனை விரட்டுறதுக்காக கை கழுவணும். அப்ப 100 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த நம்முடைய தாத்தாமார்கள் படிக்கல என்று சொன்னா நம்முடைய அத்தாமார்கள் படித்திருப்பார்களா? நம்முடைய அத்தா படிக்காட்டி நம்மளை படிக்க வச்சிருப்பாங்களா? அப்ப படிப்பு என்பது வந்து படிச்சவனுக்கு தான் படிப்புடைய அருமை தெரியும். அப்ப நம்முடைய தாத்தா படிக்கல என்று சொன்னா அவர் புள்ள எதை மாதிரி வளர்ப்பாரு? அவரை மாதிரி தான் வளர்ப்பாரு. அப்ப நம்ம படிக்காமல் போனது காரணம் என்ன தெரியுமா? தேசத்துக்காக வேண்டி தியாகம் பண்ணி நம்ம படிக்கல. இதான், வேற எந்த காரணமும் கிடையாது. இப்படி படிக்காம போயிட்டோமா? இப்ப படிக்காம போன காரணத்தினால இப்ப நம்ம ஒரு டாக்டருக்கு நீங்க படிக்கணும், இப்ப என்ஜினியர் படிக்கணும், இதுக்கெல்லாம் உங்களுக்கு சீட்டு வேணும்னு சொன்னா காசு இல்லாம ஓசியில உங்களுக்கு சீட்டு கிடைக்கணும்னு சொன்னா அதுக்குன்னு சில மார்க்குகள் வாங்கணும். அந்த மார்க் வாங்கினவனுக்கு தானே சீட்டு கிடைக்கும். மார்க் கம்மியா வாங்கினா காசு கொடுக்கணும்.
ரொம்ப கொடுக்கணும், லட்சக்கணக்கில் கொடுக்கணும். டாக்டர் சீட்டு வேணும்னா 40 லட்சம் ரூபாய் கொடுத்தா தான் கிடைக்கும். நல்ல மார்க் மெரிட்ல வந்துட்டீங்கன்னு வைங்க, அவ்வளவு செலவாகாது. நம்மளால் தாங்கக்கூடிய அளவுக்கு சின்ன தொகை தான் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்ப நம்ம வந்து நல்ல மார்க் வாங்கி அந்த உயர்கல்வி படிக்கிறதா இருந்தா ரெண்டு வழிதான் இருக்கிறது. ஒண்ணு, நல்ல மார்க் எடுக்கணும். எதுல? பிளஸ் டூல. பிளஸ் டூ நீங்க படிக்கக்கூடிய நேரத்துல நல்ல மார்க் எடுத்தீங்கன்னு வைங்க, காசு கொடுக்காமலேயே உயர்ந்த கல்வி எல்லாம் கிடைச்சு போயிடும். ஒரு சுமாரான மார்க் எடுத்தீங்கன்னு வைங்க, 40 லட்சம், 50 லட்சம், 20 லட்சம், 10 லட்சம் பணத்தை கொடுத்தா தான் சீட்டு கிடைக்கும். இப்ப இந்த ரெண்டு நிலையில நாம இல்ல. முஸ்லிம் சமுதாயம் நம்ம என்ன இல்ல, 40 லட்சம் ரூபாய் சீட்டு வாங்குற அளவுக்கு நம்ம பெரிய தரத்திலையா இருக்கிறோம் இல்ல. எல்லாம் பற்ற வேலை செய்யற ஆளுக்கு தான் நம்ம ஜாஸ்தியா இருப்போம், கூலி வேலை செய்யற ஆளுக்கு ஜாஸ்தியா இருப்போம், கடையில சேல்ஸ்மேனா நம்ம நிறைய பேர் இருப்போம், தொழில் அதிபர்களாக முதலாளிகளாக இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் நம்ம இருப்போம். நம்ம 40 லட்சத்து எங்க போறது? நம்ம பிள்ளைய டாக்டராக நினைக்கிறோம்னு சொன்னா ஒண்ணு அவனை அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் எடுக்கிறதுக்கு அவனை தயார்படுத்தணும், அல்லது காசையாவது மடியில கட்டி வச்சுக்கிறணும். காசு இல்லையா அதனால படிக்க முடியல, மார்க்கே வாங்க முடியல என்று சொன்னால், என் பையன் பிளஸ் 2 படிக்கிறான், அவன் நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? நான் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும் வீட்டுல வச்சு. கால கல்லூரியில பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்கறதுக்கு மேல நான் சொல்லிக் கொடுக்க வேண்டும், என் மனைவி சொல்லிக் கொடுக்க வேண்டும், இன்னும் என்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள்லாம் சேர்ந்து அவனுக்கு சொல்லிக் கொடுத்தோம்னு சொன்னா அவன் நல்ல மார்க் எடுப்பதற்கு வீட்டுக்குள்ளே அவனை தயார்படுத்திடுவோம். நானே படிக்காட்டி நான் எப்படி சொல்லிக் கொடுப்பேன்? ஏன் நம்ம மக்களை வந்து அதிக மார்க் எடுக்க முடியல என்று சொன்னா, நம்ம அத்தாமார்கள் பாப்பாமார்கள் படிக்காத காரணத்தினால நம்ம பிள்ளைகளுக்கு நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியல. நமக்கு தெரியலையே, தெரிஞ்சா தானே பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்போம். இந்த பிராமண சமுதாயம் இருக்கிறாங்கன்னா அவங்க எப்படி இருக்கிறாங்க? அவன் படிச்சிருக்கிறான், பொண்டாட்டி படிச்சிருக்கிறா, தாத்தா படிச்சிருக்கிறான், பாட்டி படிச்சிருக்கிறா, சித்தப்பா படிச்சிருக்கிறான், பெரியப்பா படிச்சிருக்கிறான், அப்ப மாமா எல்லாம் படிச்சிருக்கிறாங்க. ஒரு குழந்தைக்கு 10 ஆசிரியர் கிடைக்கிறாங்க அந்த வீட்டுல, எல்லாம் சொல்லி சொல்லி கொடுக்கறாங்க. ஒருத்தனுக்கு தெரியாது ஒருத்தன் சொல்லி கொடுக்கறான். அவனை தயார்படுத்துற காரணத்தினால அவன் ரொம்ப மார்க் எடுக்க முடிகிறது. நமக்கு என்ன செய்ய, TV சீரியல் தான் நமக்கு தெரியும். நம்ம தாய்மார்களுக்கு, நம்ம ஆம்பளைகளுக்கு ஊர் சுத்துறது தெரியும், வேற ஒண்ணு உருப்படியா நம்ம ஒண்ணும் செய்ய மாட்டோம். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துல நம்ம பிள்ளைகளை வந்து நல்ல மார்க் எடுக்கக்கூடியவனாக நம்மால் உருவாக்க முடியுமா? இப்போதைக்கு முடியாது. எப்ப முடியும்? நம்ம எல்லாம் படிச்சுட்டோம்னு சொன்னா நம்ம பிள்ளைங்களை உருவாக்கிட முடியும். நம்ம அப்பமாட்டம் படிக்கலன்னு சொன்னா நம்மள எப்படி உருவாக்கியிருப்பாங்க? அவன் மாதிரி தான் உருவாக்கியிருப்பாங்க. இந்த ஒரு கோளாறின் காரணமாகத்தான் உங்களுக்கு என்ன கிடைக்க மாட்டேங்குது? நீங்க இன்ஜினியர் ஆக முடிய மாட்டேங்குது, காசும் இல்ல மார்க்கும் இல்ல. நீங்க டாக்டர் ஆக முடிய மாட்டேங்குது, காசும் இல்ல மார்க்கும் இல்ல. ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல. அப்ப இரண்டும் இல்லாத ஒரு நிலையில் நீங்கள் இருக்கிற காரணத்தினாலதான் நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா சொல்றாரு, 3% தான் உங்க சமுதாயத்துல பட்டதாரி இருக்கிறீங்க. 100 முஸ்லிமுக்கு 3 முஸ்லிம் தான் பட்டதாரியா இருக்கிறீங்க. 100க்கு 3 பேர் தான் பட்டம் வாங்கி இருக்கிறோன்னா எவ்வளவு கேவலம். அவர் சொல்ற நிலை எதை எங்க போய் பார்த்தாரோ தெரியல. இப்ப கணக்கு எடுத்து அந்த கணக்கு கூட வராது. அவர் சொல்றார் 100க்கு 3. இப்ப கையை தூக்கி கணக்கு பண்ணி பார்த்தா அவ்வளவு பேர் இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. நீங்க வந்தவங்க எல்லாம் கொஞ்சம் விவரமான மக்கள் தாங்க வந்திருப்பீங்க. விவரம் இல்லாதவன் எல்லாம் வராம இருக்கலாம், என்ன நடக்குன்னு தெரியாத நாட்டுல. அவனெல்லாம் கூட்டி வச்சுட்டு கையை தூக்க சொன்னோம்னு சொன்னா 3 கூட வராது. அப்ப 100 முஸ்லீம்ல ஒரு முஸ்லீம் பட்டதாரியா இருக்கிறான்னு சொன்னா இது எவ்வளவு கேவலம். வேற வேற சமுதாயத்திலாம் 20 பேர் 30 பேர் 40 பேர் இருக்கான். 100 பேர்ல 100 இந்துவுல 30 பேர் பட்டதாரியா இருக்கிறான். 100 கிறிஸ்தவர்கள்ல 35 பேர் பட்டதாரியா இருக்கிறான். நீ மாத்திரியா 3 பேர் இருக்கிற? அவன்லாம் 30 35 இருக்கக்கூடிய நேரத்துல நீ மாத்திரம் 100 பேருக்கு 3 என்று இருக்கிறதுக்கு என்ன காரணம்? உங்க அப்பனுக்கு ஆத்தாவுக்கும் படிப்புடைய முக்கியத்துவம் தெரியவில்லை. இப்படி வளர்ந்த ஒரு சமுதாயமா இருக்கிறதுனாலதான் 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டியா பாஸ்போர்ட்டை எடு, அரபு நாட்டுக்கு போ, அங்க போய் அடிமை வேலை பாரு என்று நம்ம அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப நம்ம முதல்ல நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் என்ன? படிப்பு. படிப்பு இருந்துச்சுன்னு வைங்க, வெளிநாட்டுக்கு போக தேவையும் இல்லை. அப்படியே போனாலும் இந்த 10,000 ரூபாய் 5,000 ரூபாய் சம்பளத்துக்கு போக மாட்டோம். படிச்சுட்டு போன சம்பளமே வேற. ஒட்டகம் மேய்க்க போனா தானங்க 10,000 ரூபாய் தருவான். கார் ஓட்ட போனா தானே 10,000 ரூபாய் தருவான். நீங்க ஒரு சூப்பர்வைசரா போனா 10,000 ரூபாய் சம்பளம், ஒரு என்ஜினியரா போனா அதுவா சம்பளம், அது மாதிரி ஒரு மேனேஜரா நீங்க போனா அதுவா சம்பளம், 1,00,000 ரூபாய் சம்பளம் கிடைக்கும். அப்ப நீங்க ஒண்ணு வெளிநாட்டுக்கு போகாம படிச்சு இருந்தீர்களே ஆனால் வெளிநாட்டுக்கு போகாமலே நீங்கள் என்ன செய்ய முடியும்? இங்கே வேலையை தேடிக்கொள்ள முடியும். அப்படியே வெளிநாடு தான் வேணும்னு சொன்னா 1,00,000 ரூபாய் 2,00,000 ரூபாய் சம்பளத்துல அங்க வேலை பார்த்து கொண்டு உங்க பொண்டாட்டி புள்ளையோட போய் அங்க இருக்க முடியும். இங்க பொண்டாட்டியை விட்டுட்டு போன்ல குடும்பம் நடத்த வேண்டிய தேவை இருக்காது. அப்ப நேர்ல குடும்பம் நடத்திக்கிட்டு இருப்பீங்க. அது ஏற்படாத காரணம் என்ன? உங்களுக்கு படிப்பு கிடைக்கவில்லை. இது நம்மளும் உணர்றோம். நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா ஒரு கமிஷன் போட்டாங்கல்ல, நம்ம நிலைமையெல்லாம் பாக்குறதுக்காக வேண்டி. அவரும் நாடு பூரா சுத்தி பார்த்துப்புட்டு அவரும் இதை சொல்றாரு. நாட்டிலேயே ரொம்ப படிக்காத ஒரு சமுதாயம், அதுல ஃபர்ஸ்ட் மார்க் உங்களுக்கு தாங்கிறார். நாட்டிலேயே படிப்பு குறைவான சமுதாயத்துல முதல் இடத்துல யார் இருக்கிறா? முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். இப்ப நீங்க என்ன விளங்கிட்டீங்க? நமக்கு உயர்கல்வி கிடைக்கவில்லை. காரணம் ஒண்ணு காசு இல்ல, ரெண்டாவது மார்க் இல்ல.
இதுதான் காரணம். அறிவுலாம் இருக்குது, சொல்லி தந்தா தானே அறிவுக்கு அறிவு இருந்தாலும் படிப்பு ஏறும். சொல்லி தர்றதுன்னா வகையிலையா படிப்புலாம் வரும். அப்ப நமக்கு அறிவுலாம் இருக்குது, சொல்லி தர்றதுக்கு ஆள் இல்ல, படிப்பு நமக்கு இல்ல. இப்ப என்ன பண்ணணும்? இந்த மாதிரி நிலையில ஒரு சமுதாயம் இருக்குமையானால் அவங்கள மேல தூக்கி விடுறதுக்கு என்ன வழி? என்ன வழி? இதே மாதிரிதான் தலித்து மக்கள் இருந்தார்கள். இப்ப நம்ம இருந்தோம்ல, இந்த மாதிரிதான் தலித்து மக்கள் வந்து படிப்பு கிடைக்காத ஒரு நிலையில இருந்தாங்க. அவங்கள தூக்கி விடுறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணாங்க? அவங்களுக்கு ரெண்டு இடஒதுக்கீடு 18%. 100 பேரை கல்வி காலேஜில் சேர்க்கிறதா இருந்தா அதுல 18 பேர் தலித்து இருக்கணும் சட்டம் போட்டாங்க. தமிழ்நாட்டில் என்ன சட்டம் போட்டான்? 100 பேரை நீங்க டாக்டருக்கு சேர்க்கிறதா இருந்தால் 18 டாக்டர் யாரா இருக்கணும்? தலித்து மக்களா இருக்கணும் அப்படின்னு சட்டம் போட்டான். 100 பேரை என்ஜினியரா நீங்க ஆக்குறீங்கன்னு சொன்னா அதுல 18 பேர் வந்து தலித்தா இருக்க வேண்டும். 18% அவனுக்கு என்ன செஞ்சாங்க? இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு? அந்த கோட்டாவுல ஒதுக்குனது அவனுக்கு தான் கொடுத்தாகணும், வேற யாரும் அதை கொடுக்க முடியாது. ரெண்டாவது, பின்தங்கினதுக்காகத்தானே அந்த இடஒதுக்கீடு கொடுக்கறான். இப்படி கொடுத்ததுனால அவனுக்கு மார்க்லையும் சலுகை. நீங்க எல்லாம் 80 வாங்க வேண்டிய மார்க் வாங்கினா அந்த சீட்டு கிடைக்கும்னா அவன் 70 வாங்கினா போதும். பின்தங்கி இருக்கிற காரணத்தினால அவனை தூக்கி விடுறதுக்காக வேண்டி சலுகை கொடுக்கறதுனால எதுல எல்லாம் சலுகை கொடுப்பாங்க? கோட்டாவையும் கொடுத்துருவாங்க, மார்க்ல எல்லாம் சலுகை இருக்குது. மத்தவங்க எடுக்கிற மார்க்கை விட குறைந்த மார்க் எடுத்தாலும் யாருக்கு கிடைக்கும்? தலித்துக்கு கிடைச்சு போயிரும். மார்க்ல சலுகை. ஒரு போலீஸ் வேலைக்கு போறோம், ஒரு உடற்கட்டு கணக்கு இருக்கிறது, பாடி அகலம் இவ்வளவு இருக்கணும், உயரம் இவ்வளவு இருக்கணும், வெயிட் இவ்வளவு இருக்கணும்னு. அதுவே தலித்தா இருந்தான்னு வைங்க, அவனுக்கு அதுல ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு அவனுக்கு.